ஒரு அமானுஷ்யமான சூழலில் ஒரு வயதான பாட்டி, வெண்கலமணி ஓசை, குதிரை வண்டியின் சத்தம், சவுக்கு தோப்பு, கடற்கரை சூழல், இரவு நேரம், இதோட மத்தியிலேயே இந்த படத்தோட ஒரு பகுதி கதை நகரும். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த படம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி, அதாவது சுதந்திர தினம் அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட வெளியீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. அதனாலேயே இந்த படத்தோட போஸ்டர் எல்லாம் ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினம் அன்று நாங்கள் சுதந்திரம் அடைகின்றோம் அப்படின்னு இந்த படத்தை விளம்பரப்படுத்தினாங்க.
பாட்டி,
இந்த படம் வெளியான பின்னாடி தான் சினிமாஸ்கோப் தொழில்நுட்பத்தில் நிறைய படங்கள் வெளிவந்துச்சு. திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் அப்படின்னாலே ஒரு ஆர்ட் ஃபிலிம் தான் எடுக்க தெரியும் அப்படிங்கிற மாயை இந்த படம் தகர்த்தெறிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம்.
இந்த பாட்டியோட தோற்றமே ஒரு மாதிரியா இல்ல?
தோற்றம் மட்டும் இல்ல, நடவடிக்கையும் அப்படித்தான்.
ஒரு திகிலூட்டும் திரைப்படம் எப்படி இருக்கணும், அதே நேரத்தில் கமர்ஷியலுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் படத்தில் இருக்கணும். இதைத்தான் இந்த படத்தில் இயக்குனர் மற்றும் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் நூறு சதவீதம் படமாக்கியிருப்பாங்க. சோலா பிக்னிக் வில்லேஜ் அப்படிங்கிற ஒரு பேரை கேட்டாலே திகிலூட்டுற மாதிரி உணர்வை நம்ம தவிர்க்க முடியாது. ஒரு படத்துக்கு கதை திரைக்கதை எவ்வளவு முக்கியமோ அதே போல் படத்தோட இசையும் அந்த படத்தோட ஒளிப்பதிவும் ரொம்ப முக்கியம். இந்த படத்தில் இசையாகட்டும் ஒளிப்பதிவாகட்டும் ஒரு புதிய பரிணாமத்தை தமிழ் சினிமாவுக்கு தந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஊமை விழிகள் படத்தில் வரும் மர்மமான பாட்டியாகட்டும், குதிரையின் காலடி சத்தமாகட்டும், இந்த காட்சிகள் எல்லாம் எப்பெல்லாம் வந்து போகுதோ அந்த நேரத்திலலாம் ஒரு திகில் உணர்வை நம்மளால் கடந்து போகாமல் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு படத்தோட ஒன்றிணைந்த கதாபாத்திரம் போல வடிவமைச்சிருப்பாங்க.
ஐயா, நான் உங்களது சம்பளத்தில் அடுத்தவர்களுக்கு உளவு பார்த்து விட்டேன்.
ஒரு மர்மமான திகில் படம் எடுக்கணும், அதே நேரத்தில் படம் பார்க்கின்ற ரசிகர்களை சீட்டு நுணுக்கி வர்ற அளவுக்கு திரைக்கதையும் அமைக்கணும் அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. திரைப்படம் அப்படிங்கிறது ஒரு நிழல் உலகத்தை காட்டுறது போல, ஆனால் அதை பார்க்குற மக்களை நம்ப வைக்கணும். அதுதான் அந்த திரைக்கதையோட வெற்றி. ஒரு திரைப்படம் அப்படிங்கிறது தொடக்கத்திலே கதையோடு ஒன்றை பயணம் செய்யணும். அப்போ தான் அந்த படத்தை முழுமையாக பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரும்.
சோலா பிக்னிக் வில்லேஜ் அப்படிங்கிற தொடக்கத்திலே ஒரு கடற்கரை சாலை, ஆழ்ந்த அமைதி கொண்ட இடம், மிகப்பெரிய வாயில் கொண்ட இரும்பாலான கதவு, கதைக்காட்சிகளை ஒன்றிணைக்கிற மாதிரி குதிரை வண்டி, வயதான பாட்டியின் திகிலூட்டும் மர்ம பார்வை, நம்ம பதற வைக்கிற பின்னணி இசை, வித்தியாசமான ஒளிப்பதிவு இப்படிங்கிற கோணத்திலேயே படத்தோட கதையெல்லாம் நகர்ந்துக்கிட்டே இருக்கும். பத்திரிகையாளர்கள், மர்மமான கொலைகள் நிகழும் சோலா பிக்னிக் வில்லேஜ், காவல்துறை, அரசியல் திருடுகள், இதனை சுற்றியே கதைக்களம் நகரும் பொழுதெல்லாம் ஒரு சில இடங்களில் எமோஷனான காட்சிகள் சரியான இடத்துல பொறுத்தே தான் இந்த படத்துக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுத்தது. பிரம்மாண்டம் அப்படிங்கிறது நம்ம படத்தை எப்படி காட்சிப்படுத்துகிறோம், அதே நேரத்தில் எப்படி ஒளிப்பதிவை கையாளுறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. இந்த படத்தில் போலீஸ் ஜீப்புகளெல்லாம் அணிவகுத்து வர்ற ஒரு காட்சியில் ஜீப்புகளோட ஹெட்லைட் எல்லாம் சின்ன சின்ன மின்மினி பூச்சிகள் போல் தூரத்தில் ஆரம்பித்து நெருங்க நெருங்க அந்த ஜீப்புகளெல்லாம் பிரம்மாண்டமாக சாறை சாறையாக அணிவகுத்து வர்ற மாதிரி காட்டினது இன்றைய காலகட்டத்திலேயும் நமக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரு சைக்கோத்தனமான வில்லன் கேரக்டரை எப்படி வடிவமைக்கணும், அதே நேரத்தில் படத்தோட ஒரு பகுதி வரைக்கும் வில்லன் கேரக்டரை அறிமுகப்படுத்தாமலே திகிலூட்டும் காட்சிகளை எப்படி கோர்வையாக அமைக்கணும், இதுதான் இந்த படத்துக்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருந்துச்சு. தமிழ் சினிமா வரலாற்றில் பிரம்மாண்டம் அப்படிங்கிறத எத்தனையோ இயக்குநர்கள் மிகுந்த பொருட்செலவில் கையாண்டிருந்தாலும் திரைக்கதை அதனை காட்சிப்படுத்துறதுல பிரம்மாண்டம் அப்படிங்கிற உத்தியை இந்த படத்தோட டைரக்டர் இந்திய சினிமாவுக்கே அறிமுகம் செஞ்சு வச்சிருந்தார்.
பேசின அந்த விழிகளுக்கு பரிசுதான் பேசாத விழிகள், ஊமை விழிகள்.
சுமார் முப்பது வருடங்கள் கடந்தும் இப்போவும் இந்த படம் டிவியில் ஒளிபரப்பும் போதோ, இந்த படத்தோட காட்சிகள் பாடல்கள் கடந்து போகும்போதோ இந்த படத்தோட பிரம்மாண்டத்தை உணர்ந்துட்டு தான் நம்ம போவோம். இதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றி. சென்னை திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் வழங்கும் அப்படிங்கிற ஸ்லைடு பார்த்தாலே நமக்கு ஆபாவாணன் அப்படிங்கிற ஒருத்தர் பெயர் தான் நினைவில் வரும். தமிழ் சினிமாவிற்கு பிரம்மாண்டத்தை எப்படி கையாள வேண்டும் அப்படிங்கிற ஒரு மாற்று உத்தியை அறிமுகம் செஞ்ச பெருமை இவரைத்தான் சேரும். ஊமை விழிகள் காலம் கடந்தும் நம்மையெல்லாம் இன்றும் பிரமிக்க வைக்கின்றது திகிலூட்டும் பார்வை போன்ற திரைக்கதையினால்.